வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம வாழைக்காயை வச்சு கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நாம இந்த தோலை சீவி எடுத்துக்கலாம். தோலெல்லாம் சுத்தமாக சீவியாச்சு. இப்போ நாம் வந்து இதை கட் பண்ணிக்கலாம். இதை எப்படி கட் பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப நைஸாக கட் பண்ணாமல் நல்லா இந்த அளவுக்கு கட்டையாக இருக்கிறது மாதிரி அப்படி கட் பண்ணிக்கலாம். பாருங்க, எந்த ஷேப்பில் எப்படி ரவுண்ட் ஷேப்பில் இப்படி இந்த அளவுக்கு கட்டையாக கட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி எல்லாத்தையும் பீஸ் போட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு எண்ணெய் சட்டியில் வந்து ஆயில் ஹீட் ஆகிட்டு இப்போ நாம் பாருங்க அழகாக எல்லாத்தையும் கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாத்தையுமே நாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுக்கலாம். நல்லா அழகாக அப்படி ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டோம்னா அழகாக மொருவலாக சூப்பராக வெந்து வந்துடும். ஆனாலும் ரொம்ப முருவலாக எடுத்துடக்கூடாது, ஒரு முக்கால் பதம் அளவுக்கு வெந்தால் போதும். வாழைக்காயெல்லாம் நல்லா அழகாக வெந்துருச்சு. இனி நாம் எடுத்துடலாம். பாருங்க, கொஞ்சம் அந்த நிறம் மாறாமல் கொஞ்சம் கிரீன் கலர்லயே தெரியுது பாருங்க. அடுத்ததா இதே ஆயில்ல நான் கொஞ்சம் சால்ட்டு போட்டு இன்னும் ஒரு 2 வாழைக்காயை பெசரி வச்சிருக்கேன். இப்ப இதை தனியா வறுத்துக்கலாம். இது தனியா ஏன் வறுக்கிறேன் அப்படின்னா, உருளைக்கிழங்கா இருக்கட்டும், வாழைக்காயா இருக்கட்டும், வெண்டைக்காயா இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு வந்து தனியா அது கொஞ்சம் மொருவலா வறுவலா கொடுத்தோம்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வறுவல் கொஞ்சம் கிரேவி கொஞ்சங்கிறது மாதிரி அப்படிதான் இது நான் செய்யறேன். இப்போ பாருங்க, இது எல்லாம் எந்த அளவுக்கு மொருவலா வெந்திருக்கு அப்படின்ட்டு. இதோட நிறம் கொஞ்சம் லைட்டா மாறி வந்திருக்கு. இதை வேறு ஒரு பவுல்ல போட்டுடலாம். இப்போ இதில் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அழகாக மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அவங்களுக்கு பிடிச்ச வாழைக்காய் வறுவல் ரெடி. அடுத்ததாக இந்த பக்கம் 4 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் ஹீட் ஆனதும் இதில் ஒரு பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் கல்பாசி இதை போட்டுடலாம். அடுத்ததா இது கூட ஒரு இனுக்கு கருவேப்பிலை. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூட 3 கீரின பச்சை மிளகாய். இதை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுக்கு போடுறோம் தெரியுமா? வாசத்துக்காக, டேஸ்டுக்காக மட்டும் இல்லை, இந்த வாழைக்காய் வந்து வாய்வு சம்பந்தமானது. கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த வாய்வு சம்பந்தமான பொருள் கொடுக்க வேண்டாம். வாழைப்பழம் கொடுக்கலாம், அது ரொம்ப நல்லது. ஊட்டச்சத்து உள்ள ஒரு உணவு, வைட்டமின் சத்து நிறைந்தது. ஆனா வாழைக்காய் வாய்வு சம்பந்தமானது. இந்த வாய்வை சரி போக்கணும் அப்படின்னா பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆனால் நாக்கு ருசியா அப்படி சாப்பிடணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொன்றையும் சேர்த்து பக்குவமாக சமைச்சு சாப்பிட்டா தானே நல்லா இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளி, இதையும் நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சால்ட்டு. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட வறுத்து வச்ச வாழைக்காயை போட்டுக்கலாம். இதையும் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாம். இதில் உள்ள உப்பு எல்லாம் அந்த வாழைக்காயிலையும் சாரணும். நான் ஏன் இந்த வாழைக்காயை கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, இதில் வாய்வு நிறையா இருக்குது. கர்ப்பிணியாக உள்ள பெண்களுக்கு அடிக்கடி கை கால் சோர்வு ஏற்படும், கை கால் உடம்பெல்லாம் வலி இருக்கும். அதுவே அவங்களால தாங்க முடியாது. அந்த நேரத்தில் அவங்க ஒரு உயிர் கிடையாது, ரெண்டு உயிர். இந்த நாம சாப்பிட்ற அவ்வளவு உணவும் நம்ம வயிற்றுல உள்ள அந்த குழந்தைக்கும் போய் சேரும், அதுவும் அந்த சத்து கிடைக்கும். இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் இதை மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். நல்லா கம கமன்னு நல்ல ஒரு மணம், அந்த எண்ணெயெல்லாம் திரிஞ்சு அழகா வெளியில வந்துகிட்டு இருக்கு பாருங்க. இப்போ நாம இது மேல மல்லித்தழை துவிக்கலாம். ஒரு அருமையான சுவையான சூப்பரான வாழைக்காய் கிரேவி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.